வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
நமது விமான நிலையங்களின் பாதுகாப்பு ஒரு கேலிக்கூத்தா? டெல்லி விமான நிலையத்தில் நடந்த இந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவம் பல தீவிர கேள்விகளை எழுப்புகிறது. ஞாயிற்றுக்கிழமை குண்டூஸை சேர்ந்த பதிமூன்று வயது ஆப்கான் சிறுவன் ஒருவன் காபூலிலிருந்து டெல்லிக்கு ஒரு Kam Air விமானத்தின் லேண்டிங் கியரில் மறைந்து பயணித்து அற்புதமாக உயிர் பிழைத்தான். விமான ஊழியர்களால் ஓடுபாதையில் சுற்றித் திரிந்த அவன் கண்டுபிடிக்கப்பட்டான். தான் ஆர்வக்கோளாறு காரணமாக இதை செய்ததாக அந்த சிறுவன் கூறுகிறான். இந்த நம்ப முடியாத கதை ஒரு பெரிய பாதுகாப்பு குறைபாட்டை வெளிப்படுத்துகிறது. ஆனால் ஒரு பெரிய கேள்வியை எழுப்புகிறது. ஒரு சிறுவன், ஒரு பயணி, ஒரு பெரிய சர்வதேச விமான நிலையத்தில் அனைத்து சோதனைகளையும் எப்படி தாண்டி வந்தான்? அந்த சிறுவன் பின்னர் காபூலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளான்.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
இது ஒரு விசித்திரமான செய்தி மட்டுமல்ல, இது ஒரு பெரிய பாதுகாப்பு அபாயம். இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று காபூலிலிருந்து புறப்பட்ட Kam Air விமானம் ஆர் கியூ நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச IGI விமான நிலையத்தில் காலை பதினோரு மணியளவில் தரையிறங்கிய போது நடந்தது. ஆப்கானிஸ்தானின் குண்டூஸ் நகரை சேர்ந்த அந்த சிறுவன் காபூல் விமான நிலையத்திற்குள் கவனிக்கப்படாமல் நுழைந்து பின்னர் அதிகாரிகளிடம் தான் ஆர்வ கோளாறு காரணமாக விமானத்தின் பின்பக்க லேண்டிங் கியர் பெட்டிக்குள் ஏறியதாக கூறினான். இது விமானத்தின் சக்கரங்கள் வைக்கப்படும் இடமாகும். அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், ஒரு சிறிய சிவப்பு ஆடியோ ஸ்பீக்கரை மட்டுமே வைத்திருந்த அந்த சிறுவன் சுமார் இரண்டு மணி நேர பயணத்தில் உயிர் பிழைத்தான். வணிக விமானங்கள் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கின்றன. அங்கு வெப்பநிலை மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை குறையலாம், மேலும் ஆக்சிஜன் இருக்காது. இந்த சூழ்நிலைகளில் உயிர் பிழைப்பது மிகவும் அரிதானது. இதன் இறப்பு விகிதம் எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமாகும். விமானம் தரையிறங்கிய பிறகு விமான ஊழியர்களால் அந்த சிறுவன் ஓடுபாதையில் சுற்றித் திரிவது கண்டறியப்பட்டு உடனடியாக பிடிக்கப்பட்டான். பின்னர் அவர் மத்திய தொழிலுறை பாதுகாப்பு படையிடம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைக்காக டெர்மினல் மூன்றுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். சிறுவனின் பின்னணியும் மற்றும் அடையாளமும் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவன் ஒரு குற்றவாளி அல்ல, மாறாக ஒரு சிறுவன் மற்றும் பாதிக்கப்பட்டவன் என்று கருதப்பட்டார். விரிவான விசாரணை மற்றும் பாதுகாப்பு சோதனைகளுக்கு பிறகு சில மணி நேரங்களில் அதே விமானத்தின் மூலம் ஆர் கியூ நான்கு நான்கு பூஜ்ஜியம் இரண்டின் மூலம் காபூலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டான். இந்த சம்பவம் காபூல் விமான நிலையத்தில் அவன் எப்படி பாதுகாப்பு சோதனைகளை தவிர்த்தான் என்பது குறித்து ஒரு முழுமையான விசாரணையை தூண்டியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் இரண்டு இந்திய பயணிகள் பிரதீப் சைமி மற்றும் விஜய் சைனி ஆகியோர் லண்டனுக்கு இதேபோன்ற பயணத்தை மேற்கொள்ள முயன்றபோது ஒருவன் மட்டுமே உயிர் பிழைத்த சம்பவத்தை இந்த சம்பவம் நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த இளம் சிறுவனின் உயிர் பிழைத்த விபரீதம் விமான நிலைய பாதுகாப்புகள் குறித்து உலக அளவில் எழுப்பப்படும் தீவிர கேள்விகளால் மறைக்கப்படுகிறது.